விட்டு இந்த மாதிரி 2 பீஸு துருவி வச்சுருக்கேன். கடாய் வச்சுருக்கேங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய்ச்சி வந்து அரை ஸ்பூன் கடுகு, சீரகம் அரை ஸ்பூன், உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன், கடலை பருப்பு அரை ஸ்பூன். கடலை பருப்பு உளுத்தம் பருப்பெல்லாம் பொன்னிறமாகட்டும். கடுகு ஒரு பொரிஞ்சிட்டுங்க. கடுகெல்லாம் பொரிஞ்சாச்சு. வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்க பொடிசாக வெங்காயமும் வதக்கலாங்க. பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கலாம். பொடிசாக நறுக்கினா பூண்டு, கறிவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சம் பொடிசாக நறுக்குது. பொன்னிறமாக வதக்கணும்னா ரொம்ப லேசாக வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இந்த மரவள்ளி கிழங்கு இதிலே போட்டுக்கலாங்க. ரொம்ப வதக்க வேணாம், கொஞ்சம் லேசாக வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கியாச்சு லேசாக. இப்போ இறக்கிட்டு மாவு போட்டுக்கலாங்க. ஒரு பவுலில் ஒரு பச்சரிசி மாவு ஒரு கப்பு, தேவையான அளவு சால்ட்டு, மிளகாய்த்தூள் ஒரு சிட்டிகை. நம்ம இது வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா பச்சை மிளகாவே போட்டுக்கலாம். குழந்தைங்களாம் சாப்பிட்றதுல பச்சை மிளகாய் ரொம்ப போட்டோம்னா வாய்க்கு வாய்க்கு சரி வரும், சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் பச்சை மிளகா மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இந்த வெங்காயம் மரவள்ளி கிழங்குலாம் வதக்கணுங்களே, அதில் போட்டுக்கலாம். போட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். நான் கெட்டியாக பிசைஞ்சு அடை மாதிரி தேய்க்கிட்டு ஆட்ட போகிறதில்ல. கொஞ்சம் தண்ணி இந்த தோசைக்கு ஊற்றுற மாதிரி கொஞ்சம் கெட்டியாக கரைச்சிட்டு தோசை ஊற்றுற மாதிரி அடை ஊற்ற போகிறேன். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த பாருங்க, இந்த பதத்துக்கு கரைச்சிக்கணும். தோசை வச்சுருங்க, சூடாகட்டும்.
சூடாகிடுச்சு. இப்போ அடையை ஊற்றிக்கலாங்க. பாருங்க, ஒரு பக்கம் வந்துடும், திருப்பி போட்டுக்கலாங்க. அதில் கீரைங்களுக்கெல்லாம் போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை போடலாம், சிறுகீரை கீரைங்க, வெஜிடபிள்ஸு, கேரட்டு, கோஸ் இந்த மாதிரிலாம் போட்டு செய்யலாம். இந்த முன்ன மரவள்ளி கிழங்கு ரொம்ப சத்து. குழந்தைங்களுக்கு இப்படி அப்படியே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி திருவிட்டு இந்த மாதிரி அடையிலையோ தோசையில கூட போட்டு கொடுக்கலாம். இந்த பாருங்க, ப்ரௌன் கலர் சிவந்துடுச்சு, நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி எடுத்துடலாங்க. நல்லா கிரிப்பாக இருக்குது உங்களுக்கு. அடுத்து அடை ஊற்றிக்கலாங்க. பாருங்க, மரவள்ளி கிழங்கு அடை ரெடி ஆகிடுச்சு. அது பாருங்க, ரொம்ப தண்ணியாக கரைச்சோம்னா தோசை மாதிரி ஆகிடும். கொஞ்சம் கெட்டியாக கரைச்சோம்னா இது மாதிரி அடை மாதிரி வரும். இது கார சட்னி. மரவள்ளிக்கிழங்கு அடை ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.